Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் aadiperukku அல்லது aadi18 எப்படி சுலபமான முறையில் வீட்டில் வழிபாடு பண்ணலாம். பொதுவாகவே நம்முடைய வழிபாடுகள் அப்படின்னும் போது திதி, நாள், நட்சத்திரம், கிழமை, வளர்பிறை, தேய்பிறை இதைத்தான் நம்ம பார்ப்போம் இல்லையா? ஆனால் இந்த தேதியை மட்டுமே பிரதானமாக வச்சு நம்ம ஒரு வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா அது இந்த aadi18 தான். இந்த ஆடி18க்கு அப்படி என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, இந்த aadi18 அன்னைக்கு தான் பெருக்கெடுத்து வரக்கூடிய காவிரி தாயை வரவேற்கும் ஒரு விதமாக நாம செய்யக்கூடிய வழிபாடுகள் அமைஞ்சிருக்கு. காவிரி தாய்க்கு அப்படி என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, காவிரி தாய் அப்படின்னா தண்ணீர், தண்ணீர் அப்படின்னா பஞ்சபூதங்கள்ல ஒரு சக்தியாக இந்த நீரை நாம சொல்றோம். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு இல்லையா? அதே மாதிரி தண்ணீர் இல்லை அப்படின்னா நம்முடைய வாழ்வாதாரம் என்ன ஆகும் அப்படின்னு பாருங்க. தண்ணீர் இல்லை அப்படின்னா விவசாயம் கிடையாது. விவசாயம் இல்லை அப்படின்னா நமக்கு அறுவடை கிடையாது. அறுவடைகள் இல்லை அப்படின்னா நமக்கு உணவு கிடையாது. பஞ்சம், பட்டினி இப்படிதான் இருக்கணும். ஆக இந்த தண்ணீருக்கு எவ்வளவு சிறப்புகள் அப்படின்றது இதன் மூலமாகவே நமக்கு தெரியுது இல்லையா? இந்த காவிரி மட்டும்தான் கிடையாதுங்க, பொதுவாகவே தண்ணீர் அப்படின்னாலே அது புண்ணிய நதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்படி இந்த புண்ணிய நதிகள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் இந்த வழிபாடுகள் அப்படின்றது நடந்துட்டு தான் இருக்கு. பொதுவாகவே நதிகள்ல நாம நீராடும் போது நம்முடைய பாவங்கள் தீரும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதாவது வசிஷ்டர் ஒரு முறை ராமருக்கு சொல்றார், காவிரியில நீராடணும்னா நம்முடைய பாவங்கள் தீரும் அப்படின்னு. அந்த ஒரு காரணம், ராவணனை கொன்ற பிறகு ராமர் காவிரியில் நீராடியதாக சில குறிப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த கங்கையில நாம நீராடும் போது நம்முடைய பாவங்கள் தீரும் அப்படின்றதுனாலதான் நாம நிறைய பேர் என்ன பண்றோம், கங்கையில நீராடுறோம். இப்படி நீராடி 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 கங்கையினுடைய புனிதம் குறைஞ்சு போதாம். அதை ஒரு கவலையாக எடுத்துக்கிட்டு இந்த கங்கை என்ன பண்ணாலாம், மகாவிஷ்ணு கிட்ட சொல்றா, எனக்கு இந்த மாதிரி எல்லாரும் வந்து நீராடி நீராடி அவர்களினுடைய பாவங்களை எல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டாங்க, இப்போ நான் புனிதம் இல்லாமல் ஆயிட்டேன் அப்படின்னும் போது அப்போ மகாவிஷ்ணு என்ன சொல்றாரு, இப்படி aadi18 அன்னைக்கு பெருக்கெடுத்து வரக்கூடிய காவிரியில் உன்னுடைய பாவங்களை போக்கிக்கலாம், அப்போ நீ அந்த காவிரியில வந்து நீராடும் போது உன்னுடைய புனிதத்தன்மை மீண்டும் உனக்கே கிடைச்சிடும் அப்படின்னும் போது அன்னைக்கு காவிரி தாயை நாடி வந்து கங்கை நீராடிய ஒரு தினமாகவும் இந்த aadi18 அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே aadiperukku அன்னைக்கு காவிரி கருவுற்றிருப்பதாக ஒரு ஐதீகம். இந்த ஒரு காரணம் தான் தன்னுடைய சகோதரியை பார்க்கறதுக்காக ஸ்ரீ ரங்கநாத பெருமான் என்ன பண்றாரு, யானை மீது அமர்ந்து சீர்வரிசையோட வந்து தன்னுடைய சகோதரியை பார்க்கறதுக்கு, அதாவது காவிரியை பார்த்து கொடுக்கறதுக்கு வர்றதாக ஒரு ஐதீகம். இந்த ஒரு வழிபாடு என்னைக்கும் ஸ்ரீரங்கத்துல அம்மா மண்டபத்துல தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்படி நிறைய சிறப்புகள் இந்த காவிரி தாய்க்கு சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த காவிரி தாயை நாம எப்படி வரவேற்க போறோம்? இது வந்து ஒரு பகுதியில மக்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த சித்திரான்னங்கள்லாம் கட்டிட்டு மங்கள பொருட்கள்லாம் எடுத்துக்கிட்டு வெத்தலை பாக்கு, பூ, பழம், தேங்காய், இனிப்பு பலகாரங்கள், பழங்கள் இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு காவிரி தாயை போய் பார்த்து வாரி இறைச்சி எல்லாத்தையும் காவிரி தாயை மகிழ்வித்து நாமும் மகிழ்ந்து ஒரு சிறப்பான ஒரு நாளாக அன்னைக்கு கொண்டாடுவாங்க. இதையெல்லாம் நாம் எவ்வளவோ வந்து பார்க்க முடியாமல் நாம் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறோம் இல்லையா? அப்போ நாம் என்ன பண்ணலாம், நாம் நம்ம வீட்டுக்குள்ளே பூஜை அறையை நம்மளுடைய காவிரி தாயை வரவேற்க முடியும். எப்படி? அதாவது அன்னைக்கு aadiperukku அன்னைக்கு aadi18 அன்னைக்கு காலையில் எழுந்துருங்க. எழுந்துட்டு தலை ஸ்நானம் அப்படின்றத பண்ணுங்க. நீங்கள் செய்யக்கூடிய அந்த தலை ஸ்நானத்துக்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணீர்லேயே ஒரு சொட்டு, அதாவது ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியை போட்டுருங்க, ஜவ்வாது பொடி ஒரு சிட்டிகை போட்டுருங்க. போட்டுட்டு அந்த தண்ணியில் குளிச்சுடுங்க. நீங்கள் குளிக்கும்போது புண்ணிய நதிகளை மனசில் நினச்சிக்கிட்டே குளிங்க. குறிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தை மனசில் நினச்சிட்டு குளிச்சுடுங்க. குளிச்சுட்டு வாசலில் தண்ணி தெளிச்சுட்டு, அதாவது மஞ்சள் கலந்த தண்ணியை தெளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு காவி வச்சுட்டு ரெண்டு பக்கமும் எலுமிச்சை மஞ்சள் குங்குமம் ஊற்றி எடுத்து வச்சுட்டு வாசலில் தோரணம் கட்டிடுங்க. நிஜ தோரணம் கட்டுங்க, பிளாஸ்டிக் தோரணம் வேண்டாம். தோரணம் கட்டிட்டு வாசலில் குபேர விளக்கோ இல்லை அகல் விளக்கோ ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு உங்களுக்கு பூஜை அறையில் மஞ்சள் விநாயகர் பிடிச்சி வச்சுடுங்க. அன்னைக்கு பூஜை அறையில் படங்கள், விக்கிரகங்கள், விளக்கு இதையெல்லாம் வந்து சுத்தப்படுத்தக்கூடிய வழக்கம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா சுத்தப்படுத்துங்க. இல்லைன்னா பூ மட்டும் மாற்றி வச்சுடுங்க, ஃப்ரெஷ்ஷாக வச்சுடுங்க, அதுவே போதும். பஞ்சபத்திர பாத்திரம், இந்த பஞ்சபத்திர பாத்திரத்தை நல்லா சுத்தப்படுத்திடுங்க. சுத்தப்படுத்திட்டு அதில் புதுசாக தண்ணியை பிடிங்க. தண்ணியில் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, வாசனை மலர்கள் போட்டு ஓரமாக வச்சுடுங்க. அதில் காவிரி வரணும் அப்படின்னு மனசார நினச்சிக்கோங்க. மஞ்சள் விநாயகர் பிடிச்சி வச்சுடுங்க. அவருக்கு அருகம்புல்லும் வாசனை மலர்களும் சாத்திடுங்க. இப்போது நீங்கள் செய்ய போகிறது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு அன்னைக்கு நிவேதனம் அப்படின்றது உங்களுடைய வழக்கத்தில் சர்க்கரை பொங்கல், வடை, பாயாசம், சாப்பாடு இதெல்லாம் செய்கிற வழக்கம் இருக்குன்னா அதை நீங்கள் செய்யலாம். இல்லை நான் இப்போ தான் முத முதல்ல செய்கிறேன் அப்படின்னும் போது நீங்கள் ஒரு தட்டில் பழங்கள், நாவல் பழம், கொய்யா பழம், இப்போ இந்த சீசனில் என்னென்ன பழங்கள் இருக்கோ அந்த பழங்கள் கிடைச்சதுன்னா வைக்கலாம். இல்லை ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சுட்டு நீங்கள் தீபாராதனை பண்ணலாம். வாழைப்பழம் கூட எங்களுக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்னும் போது உலர் திராட்சை இருக்கு இல்லையா, அதை நீங்கள் வைக்கலாம். அதை நீங்கள் வச்சுட்டு இந்த மங்கள பொருட்கள், வெத்தலை பாக்கு, பூ, பழம், தேங்காய், அதனோட கூட ஒரு டசன் வளையல் மற்றும் இந்த திருமாங்கல்ய கயிறு, அதை வச்சு தீபாராதனை அப்படின்றத பண்ணலாம். ஒரு சிலருக்கு சித்திரானங்கள் செய்கிற வழக்கம் இருக்கும். அது இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் சித்திரானங்கள் செஞ்சுக்கலாம். சித்திரானங்கள்லாம் எலுமிச்சை சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், இதுதான் வந்து சித்திரானங்கள். இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு ஒரு சின்ன சின்ன கிண்ணங்கள்லையோ தொன்னைகள்லையோ நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? இதை வச்சுட்டு நீங்கள் தீபாராதனை அப்படின்றத பண்ண போகிறீங்க. தீபாராதனை பண்ணும்போது என்னுடைய ஸ்பெஷல், நான் எதுலேயுமே எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக ஒரு சிறப்பான ஒரு விஷயம் சொல்லுவேன் இல்லையா, அது இந்த இதில் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னா, ஒரு சுருக்கு பை எடுத்துக்கோங்க. அந்த சுருக்கு பையில் ஒரு 21 ரூபா, ஒரு ரூபா ஒரு ரூபா ஒரு ரூபாயா 21 ரூபாய் எடுத்துக்கோங்க. அந்த 21 ரூபாயும் ஒரே ஒரு ஜவ்வாது பேஸ்ட்டோ அல்லது ஜவ்வாது பொடியோ அதை வந்து அந்த சுருக்கு பையில போட்டுருங்க. போட்டுட்டு அதை வந்து பூஜை அறையில் வைங்க. 21 ரூபா, ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் எண்ணிக்கையில், அதாவது 21 ரூபா ஒரு ரூபா காயின்ஸாக இருக்கணும், சரிங்களா? அதை போட்டுட்டு ஜவ்வாது பொடியோ பேஸ்ட்டோ அந்த ஒரு பாக்ஸை போட்டுருங்க. போட்டுட்டு அதை அந்த மங்கள பொருள் தட்டோட வச்சுக்கோங்க. வச்சுட்டு தீப ஆராதனை அப்படின்றத பண்ண போகிறீங்க. திருமாங்கல்ய கயிறு மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் 6 மணிக்குள்ளே இந்த வழிபாடுகளை பண்ணிட்டு 6 மணிக்குள்ள திருமாங்கல்யம் அப்படின்றத மாற்றிக்கலாம், தவறு கிடையாது. 6 மணிக்கு மேலே நீங்கள் திருமாங்கல்ய கயிறு மாற்றணும் அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு அதற்கான நாள் இல்லை. ஏன்னா அன்னைக்கு முழுக்க மரண யோகம் அப்படின்னு போட்டிருக்கு. என்னதான் நாம் சிறப்பான ஒரு நாள், இன்னைக்கு அதெல்லாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது, அதுக்கு இதுக்கெல்லாம் விதிவிலக்கு அப்படி இப்படின்னு நம்ம சொன்னாலும் நாம் திருமாங்கல்யம் மாற்றணும்னு உட்காரும்பொழுது கண்டிப்பாக நமக்கு மனசுக்குள்ள இன்னைக்கு மரண யோகம்னு சொன்னாங்களே அப்படின்ற ஒரு ஞாபகத்துக்கு வரும். அதனால அன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் அதை தவிர்க்கிறது நல்லது. இல்லை மாலை 6 மணிக்கு மேலே இரவு 9 மணிக்குள்ள திருமாங்கல்யம் மாற்றிக்கலாம். விளக்கு வச்சாச்சு அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு தோஷமும் இல்லை அப்படின்றது நான் எப்பொழுதுமே சொல்லக்கூடியது. ஆக காலையில் 6 மணிக்கு முன்னாடி திருமாங்கல்யம் மாற்றிக்கலாம். அந்த நேரத்தை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் 6 மணிக்கு மேலே வழிபாடுகள் நீங்கள் பண்ணலாம், தீபாராதனை அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். ஆனால் திருமாங்கல்யம் மாற்றுறதுக்கான நேரம் இந்த நாளில் வந்து கிடையாது. அதோட ஆடி18 அன்னைக்கு, அதாவது மாலை 6 மணிக்கு மேலே இரவு 9 மணிக்குள்ள திருமாங்கல்ய கயிறு மாற்றிக்கலாம். அவசியம் ஏற்பட்டால் மட்டும் மாற்றிக்கலாம், இல்லைன்னா அவசியம் இல்லைன்னா வேண்டாம். ஏன்னா ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு, ரொம்ப அங்கங்கே வந்து திரி திரியாக வந்திருக்கு, இல்லை உருக்கள் எதுவும் சேதமாயிருக்கு அப்படின்னும் போது நீங்கள் மாற்றணும்னு நினச்சா மட்டும் மாற்றுங்க. இல்லை மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது, உருக்கள்லாம் நல்லா இருக்குது, திருமாங்கல்ய கயிறு நல்லா இருக்குது அப்படின்னும் போது மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. மாற்றி தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயமும் கிடையாது, சரிங்களா? நீங்கள் அன்னைக்கு, அதாவது ஆடி18 அன்னைக்கு தவறாமல் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா இந்த 21 ரூபாய் நாணயங்களை ஒரு சுருக்கு பையில போட்டு அது கூட ஜவ்வாது பொடியோ அல்லது ஜவ்வாது பேஸ்டோ எதுவோ ஒன்று போட்டு தீபாராதனை அப்படின்ற பண்ணிடுங்க. பண்ணிட்டு 6 மணிக்கு முன்னாடியே அதை எடுத்து உங்களுடைய கபோர்டில் இல்லையா பூஜை அறையில் இல்லையா கல்லாப்பெட்டியில் இல்லையா அரிசி பானையில் அப்படி நிரவி போட்டு விட்டுருங்க. அதை 21 ரூபாயை இங்கே ஒரு ரூபாய் அங்கே ஒரு ரூபாய் அங்கே ஒரு ரூபாய் அப்படின்னு போட்டு வச்சுடுங்க. அது வந்து எப்படி காவிரி தாய் பெருக்கெடுத்து ஓடி வந்தாலோ அதே மாதிரி நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் பெருக்கெடுக்கும் அப்படின்றது தான், பெருகும், பல மடங்கு பெருகும் அப்படின்றது தான். அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா தங்க நகை வாங்கணும், வெள்ளி நகை வாங்கணும் அப்படின்னு கிடையாது. நம்மளால் ஒரு மஞ்சக்கிழங்கு வாங்கினாலும் அது சிறப்பானது தான். அன்னைக்கு கல்லுப்பு, மஞ்சள், தயிர், பால், பச்சரிசி, துவரம் பருப்பு இதை வாங்கலாம். வெண்ணெய், நெய் இதெல்லாம் வாங்கலாம். அன்னைக்கு வெண்ணெய் நெய் உருக்கக்கூடாது.
அதே மாதிரி அன்னைக்கு வாங்கக்கூடாத சில விஷயங்கள்லாம் கடுகு, வெந்தயம், கசப்பான பொருட்கள் இதெல்லாம் வாங்கக்கூடாது. எண்ணெய் இதெல்லாம் வாங்கக்கூடாது. நெய் வெண்ணெய் வேற, எண்ணெய் வேற, அதுக்கு இதுக்கு வித்தியாசங்கள் இருக்குது. அதனால அன்னைக்கு நெய் வெண்ணெய் இதெல்லாம் வாங்கலாம். அன்னைக்கு எண்ணெய், உணவுக்கு சமைக்கக்கூடிய எண்ணெய் அப்படிங்கிறத வாங்கக்கூடாது. வெந்தயம், கடுகு, கசப்பான பொருட்கள், அதாவது பாகற்காய், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வாங்கக்கூடாது. கீரை இதெல்லாம் வாங்கக்கூடாது. குறிப்பாக அன்னைக்கு நம்ம துவரம்பருப்பை அவசியம் உணவில் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால நான் அன்னைக்கு கார குழம்பு வைக்கலாம்னு நினச்சேனே, அன்னைக்கு எல்லாமே சித்திரான்னங்களாக பண்ணிட்டேனே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்காதீங்க. நீங்கள் சாதம் வடிப்பீங்க இல்லையா, அந்த அரிசி ஊற வைக்கும் போதே ஒரு 4 துவரம்பருப்பை சேர்த்து ஊற வச்சுடுங்க. அது வந்து துவரம்பருப்பை உணவில் சேர்த்த ஒரு கணக்கு வந்துடும். சரிங்களா? இன்னைக்கு aadi perukku aadi18 எப்படி வீட்டில் எளிமையான முறையில் வழிபாடு பண்ணலாம், இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எல்லாருக்கும் aadiperukku நல்வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திக்கலாம்.